உலகத்துல அண்ணன் தங்கை பாசத்துக்கு இணையா எந்த பாசமும் ஈடாகாது. எவ்வளவுதான் ஒரு குடும்பத்துல அண்ணன் தங்கை சண்டை போட்டாலும் அண்ணன் தன்னுடைய தங்கை மேல அளவு கடந்த பாசத்தை வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு பாச போராட்டம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஒரு ஏழை சிறுவன் தன்னுடைய தங்கைய ரோட்டுக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டு பக்கத்துல யாசகம் கேட்டிருக்காரு. திடீர்னு அதிகமா மழை வர ஆரம்பிச்சிருக்கு. மழையில தன் தங்கை நனையாம இருக்கிறதுக்காக மடியில தன்னுடைய தங்கைய உட்கார வச்சுக்கிட்டு அந்த தட்டை தன் தங்கை மேல வச்சு நனையாம பாத்துக்கிறாரு. இத அந்த வழியா போன ஒரு போட்டோகிராஃபர் பார்த்திருக்காரு. இந்த வழிய உலகத்துக்கு காட்டணும்னு முடிவு பண்ணி போட்டோவை எடுத்திருக்காரு. பிறகு பசியோடு இருந்த அண்ணன் தங்கைகளை கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த அண்ணன் தங்கை கிட்ட பேசும்போதுதான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு. தன் தங்கைய படிக்க வைக்கிறதுக்காக தான் இப்படி பொதுமக்களிடம் யாசகம் கேட்கறதா அந்த அண்ணன் சொல்லியிருக்காரு. இத பத்தி விரிவா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல அந்த போட்டோகிராஃபர் பதிவு பண்ணியிருக்காரு. ரோட்ல யாசகம் கேட்கிற குழந்தைகளுக்கு பணம் கொடுக்கறத விட அவங்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யறது தான் சரியான விஷயம்னு சொல்லியிருக்காரு. மழையிலிருந்து தங்கையை காப்பாற்றும் அண்ணன் என்று இந்த புகைப்படம் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. அண்ணன் தங்கை பாசத்தை விவரிக்கும் ஒரு உருக்கமான புகைப்படம் இதுதான்னு சமூகவாசிகள் பலரும் தங்களுடைய கருத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.